Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுடைய வீட்டுக்கு வருமானம் வந்த உடனே நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் சில உண்டியல்கள்லாம் வச்சு நான் வந்து சேவ் பண்ணுறத ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மூணு நாலு அந்த மாதிரி உண்டியல்லாம் இருக்கும். அந்த உண்டியலில் என்னென்ன விஷயத்துக்காக நான் வந்து இப்படி சேவ் பண்ணுறேன், அப்படி சேவ் பண்ணுறதுனால எனக்கு என்ன வந்து பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நான் சொன்ன மாதிரி நிறைய உண்டியல் சேமிப்புகள் நான் வந்து செய்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒன் ஆர் டூ மட்டும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பத்தாயிரம் ரூபாய் இன் ஒன் இயர் அப்படிங்கிறது. அதாவது ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறதுக்கான இந்த சார்ட்டு. இந்த வீடியோவை ஷார்ட்ஸ்லேயும் அப்பப்போ நான் வந்து வீடியோவாகவும் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து புதுசாக வந்திருக்கீங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது போய் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தான் திரும்ப ரிப்பீட்டாக இந்த இதை கொடுக்குறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து நவம்பர் மந்த்தில் இருக்கோம் இல்லைங்களா, இன்னும் டிசம்பர் ஒரே மாதம் தான் இருக்குது. இப்போ ஜனவரியிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா புது வருஷம் தொடங்க போகுது. அந்த வருடத்திற்கான சேமிப்புகள் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த டார்கெட்டை நீங்கள் வச்சு சே சேவ் பண்ணலாம். இப்போ இதை வந்து போன அதாவது இருபத்தஞ்சு ஜனவரியில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது எப்படி சேமிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கான ஒரு சார்ட்டு. இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு two hundred and seventy five வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கும். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நம்பர்ஸ் வந்து டேலி ஆகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி சேமிக்கணும்னா வாரத்தில் ஒரே ஒரு நாள் வந்து சேமிச்சா போதும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒரு வருடம் இல்லைங்களா. நான் ஜனவரி ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ நவம்பர் வந்துருச்சு. டிசம்பரில் இந்த சார்ட்டை வந்து நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதை வரைக்கும் நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன்னா, இன்னும் எத்தனை வாரம் சேமிக்கணும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அப்போது எட்டு வாரங்கள் சேமிக்கணும். அப்போது எட்டு வாரங்கள் அப்படின்னா நம்ம நவம்பருக்கான இதுவும் டிசம்பருக்கான சேமிப்பும் நான் பண்ணாமல் இருக்கிறேன். இப்போது ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் இழுக்கிறோம் இல்லைங்களா, அந்த நான்கு வாரமும் நான் வந்து சேமிக்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். இதுதான் வார சேமிப்பு அப்படிங்கிறது. இந்த சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எதில் சேமிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மண் உண்டியல் வந்து போன புது வருஷத்துக்குள்ள நான் வாங்கினேன். வாங்கி நான் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளுடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அக்கா இந்த உண்டியல் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்கக்கா, இந்த உண்டியலில் ஃபில் பண்ணி அதாவது ஃபுல்லாக அமௌண்ட்டு போட்டு எங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிங்கக்கா வருஷ கடைசியில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்து இது வந்து உண்டியல் ரொம்ப பெருசாக இருக்குது, இவ்வளோ பெருசையும் ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரத்திற்கான ச பணத்தை வந்து சேமிச்சிருக்கேன். இப்போது நவம்பருக்கும் டிசம்பருக்கும் சேமிக்கல. இன்றைக்கி வந்து உங்களோட நான் சேர்ந்து இதில் வந்து சேமிக்க போகிறேன். நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் இது ஃபில் ஆகுதோ இல்லையோ நான் வந்து டிசம்பர்லேயே இதை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருக்கிறேன். இந்த அமௌண்ட்டை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோஸ் வந்து புதுசு புதுசாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு வந்து கை டைம் ஷெட்யூல் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியல. எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நீங்கள் கேட்ட வீடியோ ஒன்று ஒன்றா நான் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண போகிறேன். என்ன அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருக்குது. இதில் வந்து நான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் சேமிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் இது பாருங்கள் டூ ஹண்ட்ரட், அப்புறம் வந்து இது டுவெண்ட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ், இப்போ டூ டுவெண்ட்டி ஃபைவ். இதை எப்படி பண்ணுவோன்னா இந்த அமௌண்ட்டை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா போட போகிறேன். டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அப்புறம் ஃபைவ் இது போட்டுட்டு இது சில சமயம் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்த அமௌண்ட்டு போடும்போது இது வந்து உள்ளே போயிடும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இந்த சார்ட்டில் நான் என்ன அமௌண்ட்டு போட்டனோ அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்படி ஷேர் பண்ணிடுவேன் ஷேர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஷேர் பண்ணால் நம்ம வந்து அந்த வாரத்திற்கான அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து சேவ் பண் சேவ் பண்ணிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய சப்போர்ட்னால பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுவோனா அப்படிங்கிறதெல்லாம் கூட நான் நினச்சி பார்த்ததில்ல. நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய சேவிங்ஸ் வந்து வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆகிருக்குன்னு நான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னே சொல்லணும். அதனால் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கணும். இப்போ மீதியெல்லாம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் இது எப்போ முடியுதோ அப்போ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சா இல்லை இன்கம்ப்ளீட்டா அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். இது ஒரு விதமான உண்டியல் சேமிப்பு. இப்போ அடுத்த உண்டியல் சேமிப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மர உண்டியல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மர உண்டியல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதில் தான் நான் சேவ் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த உண்டியல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ten ten years twelve years இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இதில் வந்து மணி பேங்க் அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே பாருங்கள் இதில் அமௌண்ட் மென்ஷன் ஆயிருக்கு. அப்போவே வந்து இது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். ஆனால் இதில் இருக்கிற லாக் வந்து போயிடுச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதில் இதில் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், வாவ், பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சேமிச்சது இல்லைங்க. இது வந்து ஒரு வருடத்திற்கு மேலே மேலாக நான் வந்து சேமிச்சிட்ருக்கேன். இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது. கண்டிப்பாக இதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேமிக்கிறதுக்கு ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக இவ்வளோ அமௌண்ட்டு என்னால் சேமிக்க முடியாது. ஆனால் இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே நான் சேமிச்சிட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா இருக்கும், இரநூறு, நூறு இப்படியெல்லாம் நான் சேமிச்சிருக்கேன். இந்த அமௌண்ட் எதுக்காக சேமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பீப்புள்ஸாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து மெஷின் மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ரிலாக்ஸாக ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு தடவையோ நம்ம ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போகணும், இல்லைனா கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எழு நம்ம கிளம்பி போகணும் அப்படிங்கிறப்ப நம்ம கையில் க பணம் இல்லை, பட்ஜெட் இடிக்குது, இப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, நான் வந்து இது வந்து முதல் விஷயம் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதுக்காக தான் இந்த சேமிப்பை நான் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் அப்படி போகும்பொழுதே நாங்கள் என்ன பண்ணிடுவோம்னா, ஏதாவது ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணிப்போம். இப்போ வந்து கொடைக்கானல் போகிறது, ஊட்டி போகிறது, அந்த மாதிரி பிளான் பண்ணுறதுனால அதுவும் சேர்த்து இதோட நடந்துரும் அப்படிங்கிறதுனால அதற்கான பணம் தான். இப்போ லாஸ்ட் இயர் வந்து எங்களால் போக முடியலங்கிறதுனால ஒன் இயருக்கு மேலே இது போயிட்டுருக்கு. ஆனால் இந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ கவுண்ட் பண்ணலை. ஏன் கவுண்ட் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ போகிறோமோ அப்போ கவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த அமௌண்ட்டை வந்து திரும்பவும் இதுலேயே நான் வந்து போட்டு வைக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்களுமே வந்து ஏதாவது ஒரு நீட்ஸ் உங்களுக்கு இருக்குது அல்லது வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பிளானை வந்து நீங்களுமே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து கையில் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கான பணமாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ணும்பொழுது கையில் பணம் இல்லை அப்படின்னு கவலைப்படாமல் நம்ம கையில் எப்போவுமே இந்த மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ கையில் இருக்கிற அமௌண்ட்டை அப்பப்போ நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியல. எப்போ நாங்கள் டூருக்கு பிளான் பண்ணுறோமோ அப்போ வந்து இதில் வந்து கவுண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது வந்து இன்னொரு விதமான உண்டியல் சேமிப்பு. அடுத்து என்ன சேமிப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில்வர் உண்டியல் வந்து உங்களோட நான் நிறைய தடவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ச இந்த உண்டியல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லாக்கில் சில்வரில் வந்து க்யூட்டாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கிடச்சிது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நாங்களும் இது மாதிரி சேவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாங்க. இந்த மாதிரி கீ வந்து இதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இந்த லாக்கு தான் வந்து ஹைலைட்டே. ஏன்னா இதை வந்து லாக் பண்ணிவிட்டு நம்ம கீயை வந்து வேறு எங்கேயாவது வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி வந்து என்ன பண்ண மாட்டோம்னா இதை ஓப்பன் பண்ண மாட்டோம். இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எமர்ஜென்சி மணி சேவிங் சேலஞ்ச் உண்டியல். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக சொல்லிக்கலாம். அதாவது எப்போல்லாம் வந்து என்னால் இதில் அமௌண்ட்டு போட முடியுதோ அதில் போடுவேன். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா சில மாதங்களில் நான் வந்து மணி சேவிங் சேலஞ்ச், அதாவது ஐம்பது ஐம்பதாக சேமிக்கிறது, நூறு நூறாக சேமிக்கிறது, இரநூறு இரநூறா சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மணி சேவிங் சேலஞ்ச் மாதிரியும் இந்த உண்டியலை நான் பயன்படுத்திக்குவேன். இது வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி உண்டியல். எப்போ நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு நூறு இரநூறு தேவைப்படுது, இல்லை ஆயிரம் ரெண்டாயிரம் தேவைப்படுது அப்படின்னா இதுலேருந்து நான் ஓப்பன் பண்ணி எடுத்துப்பேன். அதற்கான உண்டியல் தான் இது. இதை ஓப்பன் பண்ணுவோம். இதை ஓப்பன் பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் பாருங்கள், ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எப்போ எமர்ஜென்சியோ அப்போ மட்டும்தான் ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அமௌண்ட் இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காதுங்க. ஒரு தௌசண்ட்லேருந்து ஒரு டூ தௌசண்ட்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நோட்டுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காயின்ஸும் வந்து கொஞ்சம் இருக்குது. இதுதான் நம்ம வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது. இப்போ வந்து இந்த காயினை வந்து நம்ம அப்போ எப்போ ஒன்று ஒன்றா தான் போட்டிருப்போம். ஆனால் இதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஒரு செவன்ட்டி ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காயின் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி என்ன பண்ணுவேன்னா அதில் கொண்டு போய் இதை சேமிச்சிருவேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயின்ஸை என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதுமே நிறைய வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் வந்து உங்களோட கூடுதலாக சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருபது ரூபாய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்சது இல்லைங்களா, இந்த இருபது ரூபாயை சேமிக்கணும்னு ஜஸ்ட் நான் ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறையாவே சேமிச்சிருக்கேன். அந்த காயின்ஸ் வீடியோவோட உங்களோட ஷேர் பண்ணும்பொழுது நான் காமிக்கிறேன் எவ்வளோ இருபது ரூபாய் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய சப்ஸ்கிரைபர் கூட நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. மணி சேவிங் சேலஞ்ச் வீடியோ போடும்பொழுது இருபது ரூபாய் காயின் நானுமே ஒரு அஞ்சு வச்சிருக்கேன், பத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வந்து வித்தியாசமாக எதையாவது ஒன்று நம்ம சேமிக்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். இந்த மாதிரி பத்து ரூபா பத்து ரூபாயா சேமிக்கிறது, அல்லது அஞ்சு அஞ்சு ரூபாயா சேமிக்கிறது, ரெண்டு ரூபா ஒரு ரூபா இந்த மாதிரி நம்ம சேமிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நான் உண்டியல் சேமிப்புகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். எங்களுடைய வெட்டிங் டேக்காக போன வருஷம் நான் சேமித்தது ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட்டாக வந்து எங்களுக்கு கிடச்சது இல்லைங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா பிளான் பண்ணி இந்த மாதிரி சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மூன்று விதமான உண்டியல் சேமிப்புகள் பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னுமுமே சில உண்டியல் வச்சு நான் சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். அது எல்லாத்தையும் வந்து உங்களோட இப்போதைக்கு என்னால் ஷேர் பண்ணிக்க முடியல. அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இதை பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கூடுதலான வருமானம் வரும், அதனால தான் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணால பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதில் உங்களால் எத்தனை அமௌண்ட்டு வந்து சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை சேமிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.